ஏன்னு மனிதா நீங்கள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேனே ரொம்ப சந்தோஷன்னு அதே மாதிரி அந்த ஸ்கூலில் வந்து எனக்கு அந்த மாதிரி லைஃப் இருந்திருக்கு நான் ஸ்கூலில் படிக்க போல சாரி நீங்கள் டக்குன்னு பதற வேண்டாம் எங்களுக்கு அந்த மாதிரி நானும் லவ் பண்ணியிருக்கேன் அந்த டீச்சர் இல்லை அந்த டீச்சர் கொண்டுட்டு ஒரு டிப்பன் பாக்ஸர் இந்த டீச்சர் டெய்லி வந்து நல்ல சாப்பாடாக கொண்டு வருவாங்க அந்த டீச்சர் அம்மா அவன் வந்து அந்த எல்லாத்துக்கும் ஒரு முத தெரியாத ஒரு உருண்டியை கொடுத்துட்டாங்க சாப்பிட்றப்ப எல்லா பேரும் கை நீட்டிகிட்டு இருப்பானுங்க நாங்களும் கை நீட்டிகிட்டே போயிட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க ஓரளவுக்கு அந்த அவங்களுக்கு தேவையானவோ மற்ற எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க இப்போ பார்த்துக்கிறேன்னா ரொம்ப பச்சை அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் அந்த அம்மாவுக்கு சாப்பாடு இருக்கா டீச்சருக்கு எல்லா சாப்பாடும் கொடுத்துருவாங்க டக்குன்னு ஒரு நாளைக்கு ஒரு ரூல்ஸ் போட்டாங்க பாப்பார் இந்த நம்ம இதில் சொல்கிற மாதிரி எவன் கிளாஸில் ஃபஸ்ட்டு அவன் டான்ஸ் கிளாஸ் கலந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏன் ஒன்றுலேருந்து கூட நல்லா மார்க் எடுக்கிறான்னு அவனுக்கு மட்டும்தான் உருண்டு அப்படின்ட்டாங்க அதுக்கப்புறம் நமக்கும் உருண்டைக்கு ரொம்ப தூரமாக ஆயிடுச்சு சாப்பாடு ரொம்ப தூரமாக இருந்துச்சு அப்புறம் டிஃபன் பார்க்க திருட ஆரம்பிச்சுட்டோம் சேர்ந்து இதுக்கப்புறம் அந்த அம்மா டீச்சர் அந்த டீச்சர் அம்மா டிஃபன் பார்க்க கொண்டு வரதே விட்டாங்க இந்த மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு நல்ல பதிவான வேலைகள் தான் நாங்கள்லாம் பண்ணியிருக்கோம் பரவாயில்ல அந்த தம்பியாவது வந்து நான் வேலைக்கே போகமாட்டேன் என்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப அப்படின்னு சொல்கிறாங்க எனக்கு பள்ளிக்கூடத்தை தவிர எங்கே வேண்டாலும் போமா நான் போகிறேன் என்னை தயவுசெய்து பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் என்னை அனுப்புறாதுன்னு நான் அடம்பிடிச்சிருக்கேன் இன்னைக்கு அதை அவ்வளோ அழகாக அவ்வளோ சுவாரஸ்யமாக சூப்பராக சொல்லி ரசிக்க வச்சு சிந்திக்க வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அப்படியே வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒரு பாருங்கள் நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்து இவ்வளோ இவ்வளோ இன்னலில் இருந்து ஒரு மனுஷன் இவ்வளவு தூரம் கடந்து வந்து இன்னைக்கு வந்து நின்ற காரன்றப்ப கும்பிடுவதற்கு கைகள் பத்தாதுனே உண்மைக்கேனே அத்தனை கைகள் வந்து அவ்வளோ கும்பிடணும்னே எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கீங்க ரொம்ப பெருமையா இருக்குண்ணே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுண்ணே இந்த படத்துல ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் சரி சந்தோஷம் சிவன் சந்தோஷ் நாராயணனே வாழ்த்துக்கணேன் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்திங்கண்ணே நிறைய இடத்துல ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்திங்கண்ணே அது எடுத்த தேனி ஈஸ்வரனே நான் வெண்ணிலா கபடி அப்படி பண்ணுறப்போ முதல் கேமராமேன் நான் சினிமாவில் நான் அவரை பார்த்தது அவ்வளோ அற்புதமாக சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிட்டேனே அவ்வளோ சாட்டினேன் அவ்வளோ சாப்பிட்ருக்கேன் இந்த படத்தை ஆரம்பித்த இன்றைக்கு நான் சொல்லிக்கிட்டே பெருவினேன் ஏன்னா இந்த மாதிரி படங்கள நான் சொல்ல முடியும் கௌதம் வாஸ்தவன் சார் மாதிரி படங்கள் என்னால் சொல்ல முடியாது ஏன்னா அதில் வந்து அந்த ஒரு செயல் வேறு ஆமாம் அதுக்கு எனக்கு ரொம்ப தூரமாக இருக்குன்னு ஆனால் இதில் அப்படியே கவிதையாக இருந்துச்சு அப்படி இருந்துச்சு நிறையா சட்டம் அது அந்த பையன் ஓடியாந்து ஃபஸ்ட்டு அங்கே கீழே இருந்து கட்டில் கீழே எழுப்பி விட்டு வேகமாக ஓடியாந்து போகிற வழியில் அந்த டம்முன்னு பாலத்தை கீழே குதித்து அந்த தண்ணி அள்ளி முகத்தை கழுவிட்டு அள்ளி குடிச்சிட்டு போயினேன் இதை விட ஒரு பதிவு எதுவுமே இருக்கான்னு நினைக்கிறேன்னு அது மாறியன்னு உங்களை சேர்ந்ததே தேனீஸ் யார் படம் பிடிச்ச விதம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு நடித்த அத்தனை பேர்த்துக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பிகளாக தமிழ் சினிமாவுக்கு அற்புதமான ஒரு நடிகரை கொடுத்துட்டார் அண்ணே அந்த செல்ல குட்டிகளுக்கு கட்டி பெத்தார்களுக்கு தங்க பெத்தார்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் நன்றி நன்றி